பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரம்லானின் சிறப்புகள் பார்ட் டூ. கொள்கிறாரோ அவர் ரம்லான் அல்லாத மற்ற மாதங்களில் ஒரு பார பர்லை நிறைவேற்றியவர் போன்றவராவார். இம்மாதத்தில் எவரேனும் ஒரு பர்லை நிறைவேற்றுபவர் ரம்லான் அல்லாத மற்ற மாதங்களில் எழுபது பர்லுகளை நிறைவேற்றியவர் போன்றவா போன்றவராவார். மேலும் இம்மாதம் பொறுமையின் மாதமாகும். பொறுமையின் பிரதிபலன் சொர்க்கமாகும். இன்னும் இம்மாதம் மனிதர்களுடன் கலந்துரையாடி அவர்களின் சுக துக்கங்களில் பங்கு கொள்கிற மாதமாகும். இந்த மாதத்தில் ஒரு முஃமினுடைய ரிஸ்க் உணவு அதி அதிகரிக்கப்படுகிறது. எந்த மனிதரேனும் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிப்பாரானால் அது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நரக நெருப்பிலிருந்து அவர் விடுதலை பெறுவதற்கும் காரணமாகிவிடும். மேலும் நோன்பு வைத்தவருடைய நன்மையைப் போன்று இவருக்கும் நன்மைகள் கிடைக்கும். எனினும் அந்த நோன்பாளியுடைய நன்மையிலிருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, யா ரசூலுல்லாஹ், எங்களில் அனைவரும் நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிக்கும் சக்தியுடையவர்களாக இல்லையே இல்லையே என்று சஹாபாக்கள் வினாவினார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வயிறு நிறைய உணவளிக்க வேண்டும் என்பதில்லை. ஒரு பேரீச்சம்பழம் அல்லது ஒரு மிடறு தண்ணீர் அல்லது ஒரு மிடறு பால் ஏதேனும் ஒன்றை கொண்டு நோன்பு திறக்க செய்தாலும் அவருக்கும் அல்லாஹு தஆலா அந்த நன்மையை வழங்கிடுவான் என்று கூறிய பின், இம்மாதத்தின் முதற்பகுதி அல்லாஹ்வுடைய ரஹமத்தாகவும், நடுப்பகுதி பாவ மன்னிப்பாகவும், இறுதி பகுதி நரக நெருப்பை விட்டு விடுதலை பெறுவதாகவும் இருக்கின்றன. எவரேனும் இம்மாதத்தில் தன் அடிமைகள், வேலைக்காரர்கள் ஆகியோருடைய வேலை பளுவை குறைப்பவரானால் அல்லாஹ் தஆலா அவரை அவரை மன்னித்து அவருக்கு நரக விடுதலையும் அளிக்கி அளித்து விடுவான். மேலும் இம்மாதத்தில் நான்கு விஷயங்களை அதிகமாக செய்து வாருங்கள். அவற்றில் ரம்லான் சிறப்புகள் தராபிக் தொழ வேண்டும் என்ற கட்டளையும் அல்லாஹ் தஆலாவின் புறத்திலிருந்தே ஏற்பட்டிருக்கிறது.
என்பதாகும். சில அறிவிப்புகளில் தராபிக் தொழுவதை நான் சுன்னத்தாக ஆக்கியுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளதின் கருத்து ரசூலுல்லா ரசூலுல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதாகும். இதனால் தான் தராபிக் தொழுகை சுன்னத் என்பதாக இமாம்கள் அனைவரும் ஏகோபித்து உள்ள கூறியுள்ளனர். மு முஸ்லிம்களில் ரபியுல்லியா என்ற பிரிவினரை தவிர மற்ற மற்ற எவரும் தராவீஹை மறுப்பதில்லை என்பதாக புர்ஹான் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளது. தொடர்ந்து தொடர்ந்து போடுகிறேன். ரம்லான் சிறப்புகள், நோன்பு நோற்பதின் சிறப்புகள் படியுங்கள். மூன்றாவது பார்ட் போடுகிறேன். Thank you for வாட்சிங்.